பண்ணுவாங்களாமா. கோவம் வந்து அப்போ வெளில போய் பண்ணு, அப்படி பண்ணுறவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? அது ஒரு விதமான ஒரு விதமான விஷயம்தான் அது. அது என்ன சொல்றது, அந்த அளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல், இல்லை அங்கே ஒன்றுமே நடக்கல, உங்களை ட்ரிகர் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது, அந்த அளவுக்கு உங்க டாலரன்ஸ் லெவல் இருக்குது. அப்போ இத்தனை வாரமாக பாருக்கு நடந்த விஷயத்துக்குலாம் அந்த பொண்ணு என்னவா பண்ணியிருக்கணும்? ஆனால் அந்த பொண்ணு தனியாக அங்கங்கே போய் அழுதுருக்கும், தனியாக புலம்பிருக்கும், கேமரா கிட்ட பேசியிருக்குமே தவிர அவளுக்கான ஸ்டாண்ட் அவளே முட்டி மோதி வெளில வந்திருப்பா. உங்களுக்குலாம் என்னம்மா டாலரன்ஸ் லெவல் இருக்குது? ஒருத்தி நாடானா போடின்னு சொன்ன ரோஷம் வந்துருந்தேன், ஒருத்தி என்னன்னா போன்னு சொன்ன ரோஷம் வந்துருதுன்றா, ஒருத்தி நாடானா வந்துட்டு ஒன்றுமே இல்லை உங்ககிட்ட பேச முடியாதுன்னு சொன்ன ரோஷம் வந்துருதுன்றா. அப்போது என்ன டாலரன்ஸ் லெவல் உங்களுக்குலாம் இருக்குது, என்ன ரெசிஸ்டன்ஸ் லெவல் உங்களுக்குலாம் இருக்குது, நீங்கள்லாம் கேம் ஆட வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அரோராவை கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துறது எஃப்ஜே. அங்கே உட்காந்து ஆதிரைக்கு அரோராவுக்கு சமாதானம் சொன்னது ஆதிரை. எஃப்ஜே Aurora Aadhirai நைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஐடி கார்டு விஷயத்தில். அது ஒன்றுமே இல்லை, உன் ட்ராயரை தோண்ட தோண்ட ரகசியம் வரும் போலவே அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னா அந்த அந்த நெக்லஸை தேடுறதுக்காக நடந்த விஷயங்கள். ஏன்னா அந்த நிறைய பொண்ணு அந்த பொண்ணு திருடி திருடி வச்சிருக்குங்க நிறைய விஷயத்த. அப்போ அங்கெல்லாம் ரூல்ஸ் மீறலையே நம்மளுக்கு பிக் பாஸை கேட்க தோணுது. ஸோ இது நான் பேசுகிறேன், இது அப்படி பேசினா அப்படி தான் வருது. அந்த கோர்வையெல்லாம் வரும்போது அவங்கவுங்க சம்மந்தப்பட்டது வந்துடுது. ஸோ அந்த இடத்துலையும் அரோரா வந்து பாரு வந்து அரோரா வந்து பாரு வந்து நீ பேசலனா போ அப்படின்வாங்க. இவங்க அழுதுகிட்டே வெளில வந்துருவாங்க. அரோரா பாரு அங்கேயே உட்காந்துருப்பாங்கன்னா இங்கேயுமே வந்து நீ பேசலனா போ அப்படின்னு திவ்யாவை சொல்லுவாங்க. அப்போ பேசலனா போனால் இந்த மாதிரி ரோஷம் வந்து இந்த மாதிரி ரூம்ல போய் உட்காந்து அழுகுறாங்க அப்படின்போது, ஏன்ப்பா நீங்களே அந்த பொண்ணை நோண்டுறீங்க, அந்த பொண்ணு சரிக்கு சரியா நிற்கிது, அப்புறம் அந்த பொண்ணு பேசினா பேசினானா நீங்க மட்டும் பேசலாம், அவ மட்டும் வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கணுமா? அதுக்கு அவ வந்திருக்கா, அவ கேம் ஆட தானே அவளும் வந்திருக்கா. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம் அவளுக்கு வந்த தக்காளி சட்னியா? அவ பேசினா தைரியம் தான் நின்று பேசுங்க, இல்லைன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போய் முக்கி முக்கி உட்காந்து அழுவுங்க, இல்லைன்னா பின்னாடி போய் காசிப் பேசுங்க, இல்லைன்னா உங்களுக்கு கேம் ஆடுற வக்கு இருந்தால் கேம் ஆடுங்க, இல்லைன்னா வெளில போங்க. அதை விட்டுட்டு அவளை ஆட வேணாம்னு சொல்றதுக்கும் அவளை பேச வேணாம்னு சொல்றதுக்கும் அவ இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லியும் ஒருத்தன் தெரிஞ்சிட்டு இருக்கானே எஃப்ஜே, ஒரே பேட் வைப் பேட் வைப்னு. என்னடா என்னடா நடக்குது? அவ தெளிவா சொல்லிட்டா. எஃப்ஜே கிட்டயுமே நீங்க பார்த்த ப்ரொமோல அவ சொல்லியிருப்பாள், என்னைய நீ வந்து சும்மா சும்மா என்னை பத்தியே பேசுற, எனக்கு தெரியும் என்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு, நானும் உன்ன மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் தான், அதை மீறி நீ என்கிட்ட பர்சனலாலாம் வெஞ்சன்ஸ் காட்டாத, பகையெல்லாம் காட்டாதான்ற ஆங்கிளுக்கு தான் அவ கோவப்பட்டு பேசியிருப்பா பாரு அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு நடுவில் இந்த சாண்ட்ரா பிரஜன் அமக்கலம் வேற, இவனுங்க புருஷன் பொண்டாட்டியா உள்ள வந்துட்டு இவனுங்க நிஜமாவே சண்டை போடுறானுங்களா இல்ல சண்டை போடுற மாதிரி நடிக்கிறானுங்களா? அந்த பக்கம் அவன் என்னடானா எகிரிட்டு எகிரிட்டு வரான் பிரஜனு, வியானாவை பார்த்து சொல்றான், இதுக்கு மேல அந்த இதுல நெக்லஸ் டாஸ்க்லாம் பண்ணால் நான் வேற மாதிரி ஆயிடுவேன், வேற மாதிரினா அது என்ன அப்படின்ற மாதிரி மிரட்டுறதுன்னு அவள் வியானா கேள்வி கேட்குறா. உடனே எஃப்ஜே வந்து எகிரிட்டு பார்வ கேரக்டர் அசாசினேட் பண்ணால் அந்த இடத்துல Sabari நியாயம் பேசுகிற மாதிரி, நீ நியாயம் பேசணும்னு என்ன பண்ணணும், ரெண்டு பேருமே பேசக்கூடாதுன்னு சொல்லணும். நீ எஃப்ஜேவை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனால் எஃப்ஜே கிட்ட அவன் கொஞ்சம் எகிர்ன உடனே போய் அவன்கிட்ட சாரி கேட்குற. ஏன்டா நியாயமாக பார்த்தா அவன் வந்து சாரி கேட்க வேண்டியது பாரு கிட்ட, நீ அப்படி பேசியிருக்க கூடாது பாருவை, இல்லைனா வந்து அது கேரக்டருக்குள்ளே இருந்து பேசணும், நீ ஐ மீன் கேரக்டரில் நீ இல்லைன்னு உனக்கு பனிஷ்மெண்ட்டு, நீ அவளை கேரக்டர் பற்றி பேசுறதுக்கு நீ பர்சனல் கொண்டு வரக்கூடாதுன்னு அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்கிறான் பாரு கிட்ட. நான் அவங்ககிட்ட தனியாக கூட அட்ரஸ் பண்ணிட்டேன், ஏன்டா தனியாக அட்ரஸ் பண்ணல, இப்போ கும்பலில் பிளாஸ்மால வரும்போது நீ அதை அட்ரஸ் பண்ண உனக்கு ஏன் பொய்ஷி இல்லை, ஏன் தைரியம் இல்லை? அப்போ கொஞ்சம் அவன் எஃப்ஜே குரலை உயர்த்தினோடனே அவன் அடங்கி போயிடுறான். Sabari நீ அவ்வளோ பயந்தாங்கொல்லியாடா, அன்னைக்கு ஒரு பொண்ணை ஷூ காலில் மிதிக்கும் போது மட்டும் உனக்கு தைரியம் வந்துச்சு, அக்ரஸிவா அவளுக்கான ஒரு கேமை வந்து நீ அக்ரஸிவா ஆடும்போது மட்டும் உன் ஆம்பளைத்தனம் வெளில தெரிஞ்சிச்சு, நீ உன் ஆம்பளை வீரத்தை காட்டின. ஆனா கேவலம் கிட்ட அந்த எஃப்ஜே கிட்ட உன்னால காட்ட முடியல. அவங்ககிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு அவன் அதுக்கு மேல தொண்டை எடுத்தோன்னே சாரி எஃப்ஜே சாரி எஃப்ஜேன்னு சொல்லிடுறேன். இந்த இடத்துல இந்த பொண்ணுக்கான நியாயம் கிடைக்கல, எங்கேயுமே இந்த பொண்ணுக்கான நியாயம் கிடைக்கல. அவன் என்ன கேரக்டர் அசாசினேட் பண்ற, யாரும் தலைவன் கேட்க மாட்டீங்க, மத்தவங்களும் கேட்க மாட்டீங்க, சம்மந்தமே இல்லாம பிளாஸ்மால வந்து உட்காந்து வேற எதையோ ஒன்று பர்சனலா பேசுனா அப்பயும் கேட்க மாட்டீங்களா? கேட்கல. ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத இந்த திவ்யா விஷயத்துக்கு போன்னு சொன்னதுக்கு பேசணுமா, போடின்னு சொன்னதுக்கு பேசணுமா, கமருதீன் எக்ரிட் வந்ததுக்கு பேசணுமா? என்ன நியாயம் இது? அப்புறம் சுபிக்ஷாக்கு வந்து காலில் அடிபட்டா அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுமா? அரோராவை யாராச்சும் சொல்லிட்டா அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுமா? இப்போ இந்த இடத்துல வந்து இந்த அரோரா மேல கொஞ்சம் காண்டு வந்து வினோத்துக்கு வந்துச்சு, கானுக்குட்டிக்கு, சாரி வினோத்துக்கு இல்ல, கானுக்குட்டிக்கு. ஏன்னா பாருக்கும் அரோராக்கும் சண்டை வரும்போது அவர் தான் போய் பக்கத்துல படுத்துக்கிட்டு என்னாச்சு அரோரா என்னாச்சு அரோரா கொஞ்சம் நீங்க ஒரு 4 நாள் வினோத் வந்து அரோரா கூட